ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க நிறைய பேர். இது வந்து கண்டிப்பாக அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து மேபி ஃப்யூச்சரில் வந்து குழந்தை பிறக்கும், பிறந்துட்டு ஒரு 1 மந்த்தில் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அதுக்காக இதை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ குழந்தை பெற்றவங்க இருப்பீங்கல்ல, அதாவது டெலிவரி ஆனதுக்கப்புறம் இப்போ குழந்தைக்கு ஒரு 30 நாள் கூட நான் ஆகலை, 16 நாள் ஆகுது, இல்லை 30 நாள் தாண்டினாலும் பரவாயில்ல. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்காக வேண்டிய வீடியோ தான் இன்னைக்குள்ள வீடியோ, ஓகேங்களா? இது வந்து என்னோட வீட்டில் என்னோட குழந்தைக்கு எங்கள் பாட்டி வந்து கொடுத்தாங்க. என் பாட்டி என்னோட குழந்தைக்குன்னு இல்லை, என் சிஸ்டரோட குழந்தைக்கு, அப்புறம் என்னுடைய அத்தை பொண்ணு, இந்த மாதிரி நிறையா பேரோட குழந்தைகளுக்குமே இந்த பாட்டி எங்கள் பாட்டி வந்து கொடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு மருத்துவச்சின்னு சொல்லுவோம்ல, ஸோ அவங்க அதுதான் முன்னாடி காலத்துல மருத்துவச்சின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அவங்க வந்து எல்லாருக்குமே இது கொடுப்பாங்க. என்னோட குழந்தைக்குமே கொடுத்தாங்க. நான் அதை ஷேர் பண்ண போகிறேன், ஓகேங்களா? நீங்கள் கொடுக்குறது கொடுக்காத உங்கள் இஷ்டம். ஏன்னா நிறைய பேர் வந்து டாக்டர்கிட்ட கேட்டு கொடுப்பீங்க. ஸோ டாக்டர்கிட்ட கேட்டு நீங்கள் என்ன கொடுக்கணுமோ கொடுத்துக்கலாம். நான் வந்து என் குழந்தைக்கு இதை நான் கொடுத்தேன். ஒன்றும் அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எது கொடுப்பாங்க அப்படின்னா, ஃப்யூச்சரில் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி, பாத்ரூம் போகாத குழந்தை கூட கிளியராக பாத்ரூம் போகும், இல்லை அடிக்கடி போகும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஒரு நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருப்பாங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து கரெக்டாக கொண்டு வந்து ஒரு லெவலில் போகிற மாதிரி, தொடர்ந்து போயிட்டே இருக்காத மாதிரி. ஏன்னா 30 டேஸில் வந்து குழந்தைங்க வந்து பாத்ரூம் போகிறதுலாம் வந்து குறைச்சிருவாங்க, அப்படி தானே? ஸோ அதனால வேண்டி இந்த மருந்து கொடுப்பாங்க நிறைய பேர் வீட்டில். எங்கள் வீட்டில் கொடுக்கும்போது நான் வந்து பார்த்து வச்சுருந்தேன். எங்கள் பாட்டியுமே இது வந்து இப்போ டவுட்டும் கேட்டிருந்தேன், கிளியராக சொல்லுங்கள் பாட்டி கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. நான் அதை கேட்டதை வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. நான் போட்டிருக்கேன் எனக்கு வீடியோவில், ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, எதுக்காக இது கொடுக்குறோம், எது கொடுக்கணுமா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்காக வேண்டியதான் எங்கள் வீட்டில் கொடுத்தாங்க. எங்கள் பாட்டி சொன்ன ரீசன் இதான் எனக்கு அதான், ஓகேங்களா? மேபி ஃபியூச்சரில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து எந்த விதமான இஷ்யூ வராமல், ஏன்னா இதில் நம்ம சேர்த்ததெல்லாம் முக்கியமான பொருள் தான், எல்லாமே வந்து மருந்தில் சேர்க்க வேண்டிய பொருள் தான் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ரொம்ப வேறு வேறு விஷயங்கள்லாம் கொடுக்கவே இல்லை. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா என்னதுன்னா, சுக்கு. இஞ்சிலே வந்து காஞ்சதாக இருக்கும், இஞ்சி மாதிரியே இருக்கும், ஜிஞ்சர் மாதிரியே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதிலே வந்து என்னதான் இருக்கும் அப்படின்னா நல்லா ட்ரை ஆன மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுக்குன்னு சொல்லுவாங்க. சுக்கு வந்து நீங்கள் இதை எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் என்ன இன்க்ரீடியன்ட் சொல்ல போகிறேன் அப்படின்னா மிளகு, அதாவது பெப்பர், ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம பிறந்த குழந்தை கொடுக்கறதுனால பெப்பர் ரொம்ப சேர்க்கவே கூடாது. உரப்பு மீன்ஸ் என்னதுன்னா நம்ம கொஞ்சம் காரம் கொடுக்குறோம் குழந்தைக்கு, அவ்வளோதான். இதுக்காக வேண்டி ஒரே ஒரு மிளகுலேயே நம்ம பாதி தான் உரச போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு மிளகு எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு பெப்பர் தான் எடுக்கணும், ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரே ஒரு பெப்பர் தான் எடுக்கணும். நெக்ஸ்ட் என்னதுன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம வெள்ளைப்பூடு, கார்லிக், ஓகேங்களா? ஸோ இது எடுத்துக்கோங்க. இது ஒரே ஒரு பல்லு, அதையும் நம்ம பாதி தான் யூஸ் பண்ண போகிறோம், ரொம்ப யூஸ் பண்ண போகிறது கிடையாது. Because பிறந்த குழந்தை கொடுக்க போகிறதுனால அதுக்கேற்ற அமௌண்ட் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எடுக்கணும். நான் எடுத்த வெள்ளைப்பூடு கார்லிக் வந்து சின்ன குட்டி பல்லு, வீடியோல இருந்து பெருசாக தெரியுது, குட்டியாக எடுத்துக்கோங்க. அதுலேயும் நம்ம பாதி தான் தரப்போகிறோம். ஓகே, இது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் என்னதுன்னு கேட்டீங்க அப்படின்னா காயம். இதுதான் வந்து நான் ஒன்று சொல்கிறேன்னு நினைக்கோங்க, இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க.
உங்கள் குழந்தைங்க வந்து ரொம்ப பாத்ரூம் ஃப்ளூயண்ட்டாக போய்கிட்டே இருக்காங்க, அதாவது 3 மாதத்துக்கு அப்புறம் 4 மாதத்துக்கு அப்புறம், ஏன் ஒரு வயசுக்கு அப்புறம் கூட சொல்ல வரேன் நான், போய்கிட்டே இருக்காங்கன்னா ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு சூடு வெள்ளம், அதாவது ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் எப்பவுமே குழந்தை கொடுக்கும்போது நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு தான் நல்லா கொதிக்கணும், ஓகேங்களா? நல்லா பாயில் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்கணும். ஸோ அந்த வாட்டர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சங்கில் ஏதாவது உங்களுக்கு இதில் கொடுப்பீங்களோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் என்ன பண்ணுறீங்க, நல்லா கொதிக்கிற தண்ணி தான் கொடுக்கணும். எப்போவுமே மிக்ஸ் பண்ணும்போது கூட கொதிக்கிற தண்ணி தான் மிக்ஸ் பண்ணணும், ஓகேங்களா? என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நல்லா கட்டி காயம் சொல்லுவாங்க, சில பேருக்கு அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன காய் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா பவுடர்லேயே காயம் இருக்குல்ல, அந்த காயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதில் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து கட்டி காயம் தான் என் குழந்தைக்கு எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். கடையில் கிடைக்கும் எல்லாமே, நீங்கள் கேட்டீங்க கட்டி காயம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, ஓகேங்களா? பால் காயம் சொல்லுவாங்க சில பேர். அந்த கட்டி காயத்தை வந்து நல்லா உரசி, இல்லைன்னா வந்து குட்டியாக அதில் உடச்சி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு இந்த நம்மளுடைய ஃபிங்கர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபிங்கரை வச்சு நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, அந்த சூடு வெள்ளத்தில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஹாட் வாட்டரில் அது நல்லா மிக்ஸ் ஆயிரும். அது இதாயிரும்னா நல்லா உருகி இதாயிரும், ஓகேங்களா? மிக்ஸ் ஆயிரும், ஓகேங்களா? அது வந்து ஒரு உப்பு மாதிரி தான் இருக்கும் அதுவுமே. அப்புறம் என்னது அப்படின்னா உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கல் உப்பு. ஸோ அதை எடுத்துக்கோங்க. குழந்தைக்குன்னு யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில், ஓகேங்களா? இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அடிக்கடி குழந்தை பாத்ரூம் போகிறாங்க இல்லைனா வந்து ஒரு 3 மாதத்தை நீங்கள் வந்து ஒரு வயசு கழிஞ்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். என் குழந்தைக்கு நான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ 1.75 வயசு ஆக போகுது. ஸோ இது வந்து நல்லா ஒரு பெட்டரான பெஸ்ட் மெத்தட்னு சொல்லுவாங்க. காயை வந்து பிள்ளைய வளர்க்குன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இது யூஸ் பண்ணுங்கள். எங்கள் அம்மா எனக்கு யூஸ் பண்ணாங்க, எனக்கு நல்லா இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ அது வந்து என்ன பண்ணணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஸோ ஹாட் வாட்டரில் காயம் கொஞ்சோண்டு ஒரு குட்டி கல் உப்பு சைஸ் எடுத்துருக்கோம். அதையும் கல் உப்பை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். குட்டி ஒரே ஒரு குட்டி கல் உப்பு மிக்ஸ் பண்ணால் போதும், ஓகேங்களா? ஏன்னா வந்து குழந்தைக்கு வந்து கல் உப்பு கொடுக்குறது ரொம்ப நல்லது தான், ஓகேங்களா? அதை அப்படி என்ன பண்ணால் ஒரு மிதமான சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அப்போ வாயில் ஊற்றி விட்டுருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம். அந்த ஒரே ஒரு சங்களோ கொடுத்தா மட்டுமே போதும், ரொம்ப கொடுக்கவே வேண்டாம். இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான டிப்ஸ், ஓகேங்களா? ஃபியூச்சரில் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கல் உப்பு. மொத்தம் இப்போ என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம், சுக்கு, மிளகு, அப்புறம் வந்து என்ன மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா வெள்ளைப்பூடு, காயம், கல் உப்பு. ஸோ இதுதான் இந்த 5 பொருள் மட்டும் தான் தேவை. நீங்கள் வெளியே போய் வாங்குற பொருள் என்னவா தெரியுமா இதில் இருக்கும், காயமாக இருக்கும், சுக்கா இருக்கும். மற்றபடி எல்லாமே வீட்டில் இருக்கிறது தானே. பெப்பர் வீட்டில் தான் இருக்கும் நம்ம வீட்டில், அதாவது கார்லிக் வீட்டில் தான் இருக்கும் சமையலுக்கு யூஸ் பண்ணுறது, உப்பு வீட்டில் தான் இருக்கும். கல் உப்புனா வாங்கிக்கோங்க. நான் வந்து சால்ட் வந்து நைஸாக இருக்க சால்ட் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க, கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? கல் உப்பு வாங்கி வச்சுக்கோங்க, ஒன்றுமே இருக்காது, அதே ரேட்டு தான் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வச்சிருக்கோம் எப்போவுமே. எங்கள் வீட்டில் எப்பவுமே குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக கல் உப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா அம்மியை வாஷ் பண்ணிக்கிறோம். நான் வந்து எப்போவுமே வந்து அம்மியில் தான், எங்கள் வீட்டில் வந்து அம்மி தான் இருக்குது. ஸோ நான் அம்மிலே வந்து எல்லாம் பண்ணிக்குவேன், ஓகேங்களா? வாஷ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா சுக்கு எடுக்க போகிறோம். சுக்கு எடுத்து நல்லா உரசுங்க. இது வந்து நீங்கள் ஹாட் வாட்டரில் வந்து தொட்டு தொட்டு தான் நீங்கள் உரசணும், வேறு எந்த வாட்டருமே எடுக்கக்கூடாது. நல்லா கொதிக்க வச்சிருப்பீங்கன்னா ஹாட் வாட்டர். ஸோ அதான் பண்ணணும்னா அதில் தான் எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நல்லா உரசணும், ஓகேங்களா? நீங்கள் ஒரு குட்டியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க, ஏதாவது கிண்ணத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணியை வச்சுக்கிட்டு தொட்டு தொட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா நல்லா ரப் பண்ணிங்கன்னா நல்லா உரசுனீங்க அப்படின்னா நல்லா அதோடைய எசன்ஸ் வந்து வெளியே வரும், ஓகேங்களா? ஸோ சுக்கு முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா பெப்பர், ஓகேங்களா? மிளகு, ஒரே ஒரு மிளகு தான் நம்ம எடுத்தோம். ஸோ அதில் நம்ம என்ன சொன்னோம், ஆல்ரெடி பாதி வந்து உரசுனா போதும்னு சொன்னோம். ஸோ பாதி உரசுங்க, அதோடைய கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்களேன், வருது பாருங்க. அந்த சுக்கு கலர் வந்து கொஞ்சம் ஒரு மீடியம் ஒரு லோஷாக இருந்துச்சு. இது வந்து பிளாக் லைட்டாக வருது பார்த்தீங்களா, ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வருதா. ஸோ இவ்வளோ தான், ஒரு பாதி நீங்கள் உரசுனா மட்டுமே போதும், அவ்வளோதான். ஏன்னா குழந்தைக்கு வந்து ரொம்ப காரம் தர வேண்டாம், கொஞ்சம் உரசுனா போதும். இது முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெள்ளைப்பூடு, அதாவது கார்லிக், ஓகேங்களா? நான் அதுக்கு ரெண்டுலையுமே சொல்கிறேன்னா ஒரு சில பேருக்கு வந்து என்னென்னு தெரியாது தமிழில். ஸோ அதுக்காக வந்து நான் இங்கிலீஷ் சொல்கிறேன், கார்லிக் சொல்கிறேன். இப்போ கார்லிக் என்ன சொன்னோம், நம்ம ஆல்ரெடி பாதி தான் உரச சொன்னோம். ஸோ நீ ஹாஃப் மட்டும் நீங்கள் என்ன பண்ணால் எடுத்தால் மட்டும் போதும். அதை நீங்கள் எல்லாம் ரப் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னா நல்லாவே வந்து அதோட எசன்ஸ் வெளியேறிச்சு. ஓகே, இது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன சொன்னோம், மெயினான ஒரு விஷயம் தான் காயம், ஓகேங்களா? இந்த காயத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா அந்த ஹாட் வாட்டரில் மிக்ஸ் தொட்டு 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 என்ன பண்ணீங்க அப்படின்னா நல்லா உரசுனீங்க அப்படின்னா அதோட எசன்ஸுமே வெளியே வரும். ஓகே, நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா காயத்தையுமே உரசியாச்சு. ஸோ இது முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உப்பு, கல் உப்பு எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா உரசியாச்சு. இவ்வளோ தான். நான் எதுக்கு உங்களுக்கு ஒன்றா சொல்கிறேன் அப்படின்னா நான் எவ்வளோ பண்ணுறேன் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா குழந்தைக்கு தர போகிறதுனால நீங்கள் நல்லா பார்த்து கரெக்டான அமௌண்ட் எடுத்து மட்டும் பண்ணால் போதும். நான் எடுத்த மாதிரி எடுத்தாலே போதும். எல்லாமே வந்து கம்மி கம்மியாக போட்டால் பிரச்சனையே கிடையாது, அதே அளவுக்கு அதிகமாக போடக்கூடாது, அவ்வளோதான் சொல்ல வரேன், ஓகேங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம் அடுத்து அப்படின்னா இதை நல்லா உரசியாச்சா. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நான் வந்து என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி சங்கு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ சங்கில் நல்லா எடுத்து வச்சிட்டேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஹாட் வாட்டர் போட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, நல்லா இந்த ஹாட் வாட்டரை நான் எடுத்து இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரே ஒரு சங்கு அளவுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஊற்ற போகிறேன். நமக்கு இவ்வளோ கிடச்சில. ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு சங்கு அளவு ஊற்றி இந்த நம்ம ஒன் ஃபிங்கரால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ண போகிறோம். Because அதில் வந்து நம்ம சுக்கெல்லாம் அரைச்சிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, சுக்கு உப்பெல்லாம் மிச்சம் இருந்திருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறோம், நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதுவுமே நல்லா என்ன பண்ணோம் அப்படின்னா கரையும். அதில் பாருங்க கொஞ்சம் மிதக்கிற மாதிரி இருக்கா. ஸோ அது நல்லா கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஹீட்டாக இருக்கும்போது நல்லா ஹாட் வாட்டர் கொதிக்கிற மாதிரி இருக்கணும். அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா, ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நினைக்க சுடலாம் செய்யாது. இந்த சங்கில் ஊற்றுனா லைட்டாக சுடுற மாதிரி தான் தெரியும், பட் சுடலாம் செய்யாது, பயப்பட வேண்டாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா அது கரைஞ்சிரும், ஓகேங்களா? ஸோ இதை பண்ண போகிறீங்க அப்படின்னா மிதமான சுடாரம் பார்த்தீங்களா. ஸோ அப்போ நீங்கள் குழந்தை கொடுத்துட்டா மட்டும் போதும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றுமே தர வேண்டாம். அதை கொடுத்து முடிச்சுட்டு விட்டுருங்க. கொஞ்சம் 2 செகண்ட் அழுவாங்க, ஏன்னா புதுசாக காரம் கொடுத்துருக்கோம்ல, அதுக்காக. இது எப்போ கொடுக்கணும் இந்த டவுட் கண்டிப்பாக உங்களுக்கு வரும், எனக்கு நல்லாவே தெரியும். குளிக்க வச்சு குழந்தைய கொண்டு வரீங்க பார்த்தீங்களா. இப்போ குழந்தை நல்லா காலையில எழுந்துச்சு குளிச்சுட்டாங்க. நீங்கள் எப்பவுமே வந்து பிறந்த குழந்தை குளிப்பாட்டுவீங்க காலையில ஒரு 10 நிமிஷம் குளிப்பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். குளிப்பாட்டிட்டு கொண்டு வந்த உடனே, ஓகேங்களா, இப்போ வந்து பால் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நான் வந்து தாய்ப்பாலை தான் கொடுத்தேன் என் குழந்தைக்கு. வெந்நீர்லாம் மிக்ஸ் பண்ணவே இல்லை, ஸோ ஹாட் வாட்டர்லாம் மிக்ஸ் பண்ணவே இல்லை. தாய்ப்பால் இருக்குல்ல, என்னோட பிரெஸ்ட் மில்க்கை தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இதே அளவு நம்ம தண்ணி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதே அளவு என் பிரெஸ்ட் மில்க்கை எடுத்து நான் என் குழந்தைக்கு கொடுத்தேன். என் பாட்டிட்டும் கொடுக்க சொன்னாங்க. பால் இல்லாதவங்களுக்கு என்ன சொன்னாங்க, என் அத்தைங்களுக்குலாம் பால் கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஹாட் வாட்டரில் தான் கொடுத்தாங்க. எங்கேயுமே பிரெஸ்ட் மில்க் அப்போ யாருமே வந்து பக்கத்தில் யாருமே பிரஸ்ட் மில்க் வச்சிருக்க யாருமே இல்லை, குழந்தை பெற்றவங்க யாருமே இல்லை. ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பிரஸ்ட் மில்க் இல்லாமல் ஹாட் வாட்டரில் கொடுத்தோம். அதே குடிச்சிட்டாங்க, ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ இப்படி பிரஸ்ட் மில்க் இருக்குன்னா அது பிரஸ்ட் மில்க்கை விட வேறு எதுவுமே, தாய்ப்பாலை காட்டிலும் வேறு எதுவுமே வந்து பெஸ்ட்டான மருந்தே கிடையாது ஓப்பனாக சொல்ல போனால், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் கொடுத்தா உங்கள் குழந்தைக்கு அவ்வளோ நல்லது. எதையுமே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா பிரஸ்ட் மில்க் வச்சுருக்கீங்க இவங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். எனக்கு வந்து பிரஸ்ட் மில்க்லாம் இல்லைப்பா, வேறு என்னப்பா நான் பண்ணுறது கேட்டிங்கன்னா இப்படி ஹாட் வாட்டர், நல்லா ஹாட் வாட்டரில் கொடுக்கவே செய்யலாம். காயத்தை வந்து எப்பவுமே வந்து கட்டிக்காயம் வாங்கி வச்சுக்கோங்க, குழந்தை வச்சுருக்கோங்க, ஓகேங்களா? கட்டிக்காயம் அப்படின்றது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் சொல்லலாம், மெத்தடு, ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி ஹாட், இப்போ உங்கள் குழந்தைக்கு பாத்ரூம் போகிறாங்க, ஏதேனும் வயரில் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அடிக்கடி மந்த்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம் காயம், ஓகேங்களா? காயம் கொடுக்க தப்பே கிடையாது. நான்லாம் என் குழந்தைக்கு கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் வந்து காயம் கொடுத்துருவேன், இல்லைன்னா வந்து வீக்லி ஒன்ஸாவது கொடுத்துருவேன். நான் என் குழந்தைக்கு வந்து காயம் கொடுக்காம நான் இருக்கவே மாட்டேன், ஓகேங்களா? ஏன்னா அவங்க அடிக்கடி என் ஃப்யூச்சர் என்னோட குழந்தை பிறக்கும் போதெல்லாம் வந்து சித்திரை மாதத்தில் பிறந்தாங்க, மே, அதாவது ஏப்ரல் மந்த் பிறந்தாங்க, பயங்கர வெயில் இருந்துச்சு. ஸோ நான் அந்த காயத்தை அடிக்கடி கொடுத்துட்டே தான் இருப்பேன். அவங்க ஓகே, அவளுக்கு ஒரு பிரச்சனையுமே வரல. இந்த பாத்ரூம் ரொம்ப போய்கிட்டே இருந்தாங்க. அது கொடுத்ததுமே கரெக்டாக ஒரு லெவலுக்கு ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா அவ்வளோ துணி சேரும், 30 துணி சேரும் கிட்டத்தட்ட, துவைக்கவே முடியாது அவ்வளோ அளவு சேரும். அதுக்கப்புறம் ஓகேவாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான், ஓகேங்களா? இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது, இதெல்லாம் கொடுக்கலாமா எனக்கு ஒரு யோசனையாக இருக்குதுன்னா டாக்டர் கிட்ட போய் கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு தெரியாத மாமிஸ்லாம் இருப்பீங்களா, ஸோ அவங்களாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பழைய பாட்டிங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அவங்களோட சீக்ரெட்லாம் சொல்லவே மாட்டாங்க, அப்படி தானே? நிறைய பேரோட பாட்டிலாம் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் என் பாட்டி சொல்லாமல் தான் இருந்தாங்க. நான் வந்து கேட்டேன், சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்ல கேட்கும்போது என்னோடய குழந்தைக்கு நான் வந்து வேறு வீட்டில் இருந்ததுனால கேட்கும்போது அவங்க எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரிலாம் போடணும்னு சொல்லிட்டு. நான் எதுக்கும் மறுபடியும் இப்போ கேட்டேன், இப்பயுமே நான் கேட்டேன், தெளிவாக போடணும்ல அதுக்காக வேண்டி கேட்டேன். அவங்க சொன்னாங்க இதெல்லாம் யூஸ் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு. உரசி தான் கொடுக்கணும், நீங்கள் வந்து எதுவுமே உடச்சி மிக்ஸ் பண்ணலாம் கொடுக்க வேண்டாம், ஏன்னா நமக்கு அது அமௌண்ட்டு தெரியாது. ஸோ வந்து உரசி கொடுங்க, ஓகேங்களா? குளிக்க வச்ச உடனே நீங்கள் எந்திரிச்சு கொடுத்துடலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பால் கொடுத்தா மட்டுமே போதுமானது. இல்லைன்னா ஒரு சில பேர் வந்து குழந்தை ரொம்ப அழுகுறாங்கன்னா பால் கொடுத்து கூட கொடுக்கலாம், பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்காக வேண்டி நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கொடுக்க வேண்டாம், குளிச்சுட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அழகாக உறங்குவாங்க, ஓப்பனாக சொல்ல போனால், ஓகேங்களா? நல்லா உறங்குவாங்க. இதை குடிச்சிட்டு பால் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக உறங்குவாங்க. ஆமாம், அவ்வளோவான ஒரு பெஸ்ட் மெத்தட்னு சொல்லுவாங்க இதை. என் குழந்தை நல்லா உறங்கி ஒரு 2.5 மணி நேரத்துக்கு கரெக்டாக இருந்துச்சு. இல்லைன்னா வந்து அடிக்கடி அழுவா, அந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே ஹீட்டாக இருந்ததுனால ரொம்பவே அழுதா. இது கொடுத்ததுக்கு நல்லா உறங்குனா. இது உண்மைதான், உண்மையாக சொல்ல போனால் நானே ஷாக் ஆனேன், இவ்வளோ நல்லா உறங்குறாளேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அளவு நல்லா தூங்குனா. ஓகே, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் வராது. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இதே மாதிரி வீடியோஸ் நிறைய போஸ்ட் பண்ணுறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் தான் நிறையவே இருக்குது, இதெல்லாம் பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்படி யாராவது இப்போ குழந்தை பெற்றவங்க இருந்தாங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க உரப்பு கொடுக்கட்டும் உங்கள் குழந்தைக்கு, ஓகேங்களா? Okay, bye.